இந்த நாளுக்குரிய வேத வசனம் புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளில கர்த்தரை நீ தேடு, கர்த்தரை தேடு, கர்த்தரையோடு உன் ஆத்மாவை இணைத்துக்கொள். அவர் உனக்கு நல்லவராகவே இருப்பார். ஆம் தேவ பிள்ளையே, கர்த்தருக்காக காத்திருக்கிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவராயிருந்து சமாதானத்தை கொடுக்க அவர் சித்தமுடையவராயிருக்கிறார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த கால வேளையில் உம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு நீர் சந்தோஷத்தை கொடுப்பீராக, சமாதானத்தை தருவீராக. நீர் நல்லவராயிருந்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.